ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இப்படி ஒரு திட்டத்தை மனசுல வச்சுதான் தளபதி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப கிடைச்சிருக்கு. சோ அந்த திட்டம் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். அதிமுக கூட்டணி பலமா இருந்தாலும் சரி, தளபதி நினைக்கிறது தான் கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது தமிழ்நாடு இது வரைக்கும் பார்க்காத தொங்கு சட்டசபை தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஏற்கனவே திமுக கூட்டணி வலுவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக கட்சிகள் திமுக கூட்டணியில இருந்து வெளியில வரதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியில பாஜக சேர்ந்துட்டாங்க அப்படின்னா தேமுதிக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், புரட்சி பாரதம், அப்புறம் இன்னும் சில கட்சிகள் அதிமுக கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளோட கூட்டணிகளுமே வலுவா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல இளைய தலைமுறை வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள், இஸ்லாமிய வாக்காளர்களோட ஓட்டு தளபதிக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எந்த கட்சியுமே பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ மேக்சிமம் தொங்கு சட்டசபை ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது திமுகக்கு கண்டிப்பா தளபதி ஆதரவு கொடுக்க மாட்டாரு. அதிமுகக்கு ஆதரவு கொடுத்து அவங்க கிட்ட பெரிய பதவிகளை கேட்டு பெற வாய்ப்பு இருக்கு. அதாவது துணை முதலமைச்சர் பதவியில இருந்து சில அமைச்சர் பதவிகள் வரைக்கும் தளபதி அதிமுக கிட்ட கேட்டு பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படி நடந்துருச்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சி அமைச்சர்லாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல தளபதி இருக்காராம். சோ இப்படி ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.